சமூக நீதியின் பிறப்பிடம், பகுத்தறிவு பகலவன், வெண்தாடி வேந்தர்
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க
என்றெல்லாம் நம்மால் பாராட்டி புகழக்கூடிய தந்தை பெரியாரின் பிறந்தநாள் இன்று.
எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்ப்பா, நான் போய் கொண்டாடணும்ப்பா.
இதுக்கு பிறந்த நாள் வேறயா? வாங்க கொண்டாடிடுவோம்.
ஐயோ, நீ எப்படி கொண்டாடுவீங்க?
கொண்டாடுவோம்.
என்ன பேச்சு பேசுற நீ?
ஐயா, பெரியார் குறித்து நம்ம பேசணும்னா நம்ம பேச போகிற இந்த ஒரு மணி நேரம் நிச்சயமாக பத்தாது. இந்த நாட்டோட சுதந்திரம் குறித்து நிறைய வரலாறுகள் சொல்லி கொண்டிருக்கிறது. அதில் பெரியார் அவர்களுடைய பார்வை என்னவா இருந்ததுன்னா, தேசத்தோட விடுதலையை விட சமூகத்தோட விடுதலை முக்கியமான ஒரு பார்வை இருந்திருக்கு. அது குறித்து உங்களுடைய கருத்து வேணும்.
திராவிடம் என்ன சொல்லுது? திராவிடத்தின் பிதாமகன் எங்களையா பெரியார் என்ன சொல்றாரு? துணி விலை ஏறி போச்சு, பள்ளச்சி பறச்சி எல்லாம் துணி விலை போட்டு ரவுக்க போட்டா துணி விலை ஏறாதான்.
அடங்கப்பா அடங்கப்பா, இல்ல இங்க சந்திரன் ஒரு மானஸ் இருந்தா அவன் எங்கேன்னு தேடுற.
சமூக நீதி புத்தமைப்பின் உழைக்களம், தந்தை பெரியார் விடுதலை சிந்தையின் விளைநிலம். இது பெரியார் அவர்களை பற்றி நான் எழுதிய நான்கு வரி நறுக்கு.
அது சரி, தேங்காயை கீழே வை. இதை தூக்கிட்டு ஓடுறதுக்கு தான் இவ்வளவு பெரிய வசனம் பேசுனியாக்க. நல்ல வேளை நகை டப்பாவை இங்க வச்சிருந்தான், இல்லைன்னா நாலடியார் திருப்புகள் எல்லாம் பொழந்து கட்டிருப்பிய.
பெரியார் பேசிய சமூக நீதிங்கிறது கனவாகி கொண்டிருக்கிறதா அல்லது நனவாகி கொண்டிருக்கிறதா?
முதல்ல பெரியாருக்கு அப்படி ஒரு கனவு இருந்ததாங்கிறதே எனக்கு சந்தேகம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
இருந்தா தானே அந்த கனவு நனவாயிருச்சா இல்லை கனவாக
சமூக நீதி நாள் நிர்ணயிக்கிற அளவுக்கு பேசப்படுதுன்னா அது எப்படி கனவே இல்லைன்னு
சரி.
சொல்லட்டும், அப்பதான் நம்ம பதில் சொல்ல முடியும்.
நான் பேசல, நீங்க அதான் நான் பேசினேன்.
இல்ல, நீங்க பேசுங்க.
குறுக்க பேசாரா என் கோழி குஞ்சு குறுக்க பேசாரா? என்ன டேய்,
பிராமணர்கள் எதிர்ப்பு, இதுதான் அவங்களுடைய சமூக நீதியோடைய சாராம்சம். ஆதி தமிழனை பிராமணர்களுக்கு இருக்கான். சரி, அப்ப இடையில நின்ன மற்ற ஜாதி எல்லாம் என்னாச்சு? அவங்கெல்லாம் போய் ஆதி தமிழனை கட்டி பிடிச்சிக்கிட்டாங்களா? அவங்களும் சேர்ந்து தானே அவனை அமுக்குனாங்க. அவங்களெல்லாம் எதிர்த்து பெரியார் ஏதாவது பேசியிருக்காரா?
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றான்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
சொல்றா.
இடைநிலை ஜாதிகளை பத்தி பெரியார் என்ன சொல்லியிருக்காரு? அவருக்கு தெரிஞ்ச ஒரே எதிர்ப்பாளர் பிராமணன்.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அவன் தான் வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டான். எப்படி சார் ரெண்டு பர்சன்ட் இருக்கிறவன் வந்து தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் இருக்கிறவனுக்கு கெடுத்துட்டான்னு சொன்னா யாரா நம்புவாங்களா?
இல்ல லவ் பண்றேன்னு சொல்லிட்டு ம் ம் விட்டு எஸ்கேப் ஆயிட்டேனா? சொல்றே சொல்லு.
அவருடைய எசன்ஸ் ஆஃப் பெரியார்னா என்ன சொல்லுவீங்க? பகுத்தறிவு. பகுத்து பார்க்காத அறிவு ஒண்ணு இருக்குமா? பகுத்து பார்த்தாதான் சார் அது அறிவு.
Same same puppy same puppy same.
ஓ, இது முன்னாடி ஒரு அசிங்கப்பட்டதே இல்லையாமா?
மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு திருவள்ளுவர் சொல்றாரா இல்லையா? அப்புறம் அது இல்லாதப்ப பகுத்தறிவுன்னு இதுக்கு என்ன ஸ்பெஷல் மசாலா தோசைங்கிற மாதிரி ஒரு ஒரு பகுத்தறிவுன்னு, அறிவுனாலே பகுத்து பார்க்கக்கூடிய அறிவு தான்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
சமூக நீதிக்காக வாரேன். கீழ்வண்ணி போராட்டம் அண்ணன் தியாகம் இருக்கும்போது தான் இதை சொல்லணும்.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
நாற்பத்தி நாலு ஆதி தமிழர்கள் எரித்து கொலை செய்யப்பட்டார்கள் கோபாலசாமி நாயுடு என்ற ஒரு நிலச்சுவாந்தாரால். அன்னைக்கு ஆட்சியில் இருந்த திமுக அரசு.
நந்தனை பத்தி பேசுங்க நீங்க.
ஹலோ, நீங்க யார் சார்? நான் பேசுறது இது பேசாத சொல்லக்கூடாது.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. பெரிய மனுஷங்க பேசுறப்ப பேசுற குத்திடுவேன்.
ஜீவா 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 கொஞ்சம் அமைதியா இருங்க. ஜீவா ஜீவா அது அவங்களுக்கு ஜீவா
அப்படிதான் சொல்லுவேன். அப்படிதான் சொல்லுவேன்.
அப்படிதான்டா பேசுவேன். கேளு, உனக்கு இது வேணும்னா நீ அங்க போய் கேளு.
அண்ணாதுரை அன்னைக்கு முதலமைச்சர், அண்ணா முதலமைச்சரா இருக்கும் பொழுது இந்த நாற்பத்தி நாலு பேர் இறந்து போனாங்களே, அவங்க தரப்பு ஆளுகளை தான் ஜெயில போட்டாங்க முதல்ல.
இல்ல, அவங்க நேரம், பிரபாகரன் நேரம், பிரபாகரன்
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா?
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
கம்யூனிஸ்ட் தோழர்களும் காங்கிரஸ் கட்சியும் இதை பெரிய லெவல்ல எடுத்ததுக்கு அப்புறமா அந்த படுகொலைக்கு சாதகமா இருந்த கோபாலசாமி நாயுடுவை அப்பதான் முத முதல்ல அவர் மேல எஃப்ஐஆர் போடுறாங்க. அப்ப பெரியார் அவருடைய நண்பர், பெரியாரும் அவரும் பெரிய நண்பர்கள்.
ஓ, முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சு தகநக நட்பது நட்பு. அந்த குரலுக்கு எடுத்துக்காட்டு இந்த நட்பு.
பெரியார் ஒரு வருஷம் வாய் திறக்கல. அதுக்கப்புறமா ஒரு திருமண விழாவில் போகும்போது சொல்றார், இந்த மாதிரி கூலி தொழிலாளர்களுக்கெல்லாம் கூலி வேணும்னா அவன் முதலாளியை கேட்கணும், கண்ட கண்டவனை கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்து பண்ணணும். யார் அந்த கண்ட கண்டவனை? கம்யூனிஸ்ட் சொல்றார். இதுதான் பெரியாருடைய சமூக நீதி.
டேய் லூசு, உன்னதான் கேக்குறேன்.
மச்சான் ஐயமே ஒரு பார்த்தா ஓ,
போடா.
உனக்கு என்ன பிடிக்குங்கிறது கூட எனக்கு தெரியாதுடா. ஆனா உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும்.
என்னதுடா
என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
யார நம்பர்னே தெரியல தாசண்ணா.
அவர் சொல்றபடி கேட்கலன்னா எவனையும் மதிக்க மாட்டார் அவரு. அவர் ஒரு எக்ஸ், அவர் என்ன சொல்றது, அவர் தன்னை தவிர வேற யாரை பத்தி அவர் கவலைப்பட்ட ஆள் கிடையாது.
டேய் அல்ல கைங்கெல்லாம் வாங்க வாங்கடா. பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் சொல்லுது.
அடுத்தது பெண் விடுதலை. பெண் ஏன் அடிமையானால் பெருசா பேசினாங்க. பெண் விடுதலைக்கு அவர் என்ன தெரியுமா தீர்வு சொல்றாரு? ஆணும் பெண்ணும் ஒழுங்கா சரிசமாக சமானமா இருக்கணும்னா பெண் வந்து கர்ப்பப்பையை நீக்கி விடணும்.
இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
விடுதலையில எழுதியிருக்காரு, கர்ப்பப்பையை நீக்கி விடணும், ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடாது.
அதாவது நமக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யறதுனால வாழ்க்கை ஃபுல்லா இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையா வந்து நிக்கும்னு எனக்கு தெரியாது சார்.
இப்படி சொல்றீங்களே, பெண் என்ன ஆவான்னா ஆணுக்கு என்னவோ அதே தான் பெண்ணுக்கு என்ன காக்காவா தூக்கிட்டு போயிரும். இப்படியே இது பெரியாருடைய வார்த்தை, கோட் அண்ட் கோட். இதை சொல்றதுக்கு ஒரு பெரிய தலைவன் வேணுமா? இப்படி சொன்னவனை யாராவது தலைவன் ஏத்துக்கிடுவாங்களா?
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா.
இத சொல்றதுக்கு ஒரு பெரிய தலைவன் வேணுமா? இப்படி சொன்னவனை யாராவது தலைவன் ஏத்துக்கிடுவாங்களா?
திடீர்னு வந்தாரு, எங்க இருந்தோ ஹீரோ மாதிரி வந்தாரு, என்ன பார்த்தாரு, போட்டா அடிக்க ஆரம்பிச்சாரு. கேக்குறதுக்கு ஆள் இல்ல நினைச்சு அடிக்க ஆரம்பிச்சாரு. என்ன நினைச்சாரோ யாருக்கு தெரியும். அவர் ஹீரோ தனத்தை என்கிட்ட காட்டுறாரு.
உங்களுக்கு டைம் வரும்போது பேசுங்க, நான் கேட்கல. நான் முடிக்கிறேன், நீங்க சும்மா தான் இருக்கணும்.
வரக்கூடாது.
ஆமாய்யா, எப்படி விட முடியாது? எப்படி விட மாட்டேன்னு சொல்லுவீங்க?
பிரபாகர்,
எப்படி சொல்லுவீங்க சொல்லுங்க?
அதே நேரத்துல
பெரியார பத்தி பேசுவோம், ராமன் தான் நீங்க தான் இல்லன்ட்டீங்களே.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
பெரியார் அவர் எழுதி இந்த ஆள போய் நீங்க என்னமோ
படிச்சா சொல்லுங்க.
இந்த ஆள் அப்படின்றத வன்மையா கண்டிக்கிறோம் சார்.
ஆண் பெண் வந்து ஆணுக்கு நிகரா இருக்கணும், அவனே மாதிரி கிராப் வெட்டிக்கணும், அவனுக்கு அதே மாதிரி பேண்ட் ஷர்ட்டை போட்டுக்கணும், அவனுக்கு வந்து ஆண் பெயரே வை, அந்த பெண்ணுக்கு வந்து ஆண் பெயரே வையுங்கிறாரு, ஆணை போலவே வளருங்கிறாரு. சரி, இப்படி ஆணா வளர்ந்த இந்த பெண்ணை ஆணு கட்டி கொடுப்பியா பெண்ணு கட்டி கொடுப்பியா?
நான் போறேனே, நான் போறேன், எனக்கு வேணாம், வேணாம், நான் போறேனே.
பதில் சொல்லணும்ல. நான் என்ன கேட்கிறேன், ஒரு பெண் பெண்ணாகவே இருந்து ஆணுக்கு நிகராக இருக்க முடியாதா? ஆம்பளை மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டாதான் இருக்க முடியுமா? பெண்மையும் ஆண்மையும் ஒண்ணுதானே சார்? பயாலஜிக்கலி தானே டிஃபரெண்ட். ஏதாவது தரத்துல ஏதாவது வித்தியாசம் இருக்குதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
பகுத்தறிவு முடிஞ்சு போச்சா? அடுத்ததுக்கு வாங்க. கடவுள் மறுப்பு. இதே பெரியார் விடுதலையில பொங்கல் தினத்துல எழுதுறார், சூரிய பகவானால் தான் நல்ல விளைச்சல் வருது, வெளி வெளிச்சம் வருது, மழை பெய்யுது, ஆகையினால சூரிய பகவானுக்கு நன்றி கடனாக பொங்கல் கொண்டாடுகிறோம்.
என்னடா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா? ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.